சரியான நேரத்தில் முதல் உதவி அளித்தால் 10ல் 6 மரணங்களை தவிர்க்க முடியும்.
திடீர் காதுவலி மற்றும் எரிச்சலடைதல் குழந்தைகளிடையே மிகவும் சகஜமாகும். வலி நீக்கம் பெறுவதற்காக காதின் மேல் லேசான சூட்டை அளிக்கவும். பரிந்துரை செய்யப்பட்ட அளவில் தேவைக்கு ஏற்ப நீங்கள் பாராசிட்டமால் அல்லது இபுப்ரோஃபென் கொடுக்கலாம். வெறும் வயிற்றில் கொடுக்க வேண்டாம். உங்களிடம் மருந்து சீட்டு இல்லாமல் இருந்தால் தயவு செய்து பாராசிட்டமால் பாட்டிலை பார்க்கவும். டோஸ் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். மருந்தளவு குழந்தையின் எடைக்கு ஏற்ப இருக்கும். 6 மாதங்களுக்கு கீழுள்ள குழந்தைக்கு இபுப்ரோஃபென் கொடுக்கப்படக்கூடாது. காதில் இருந்து இரத்தப்போக்கு அல்லது தொடர்ச்சியான மற்றும் கடுமையான தலைவலி அல்லது வாந்தி எடுத்திருந்தால் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவிற்கு உடனே விரையவும்.